Friends, இந்த முதலீட்டுகளம் நம்ம பேச போற தலைப்பு விவசாயம் கற்க வேண்டிய அமுல் பாடம். அமுல் என்பது கூட்டுறவு நிறுவனங்கள் சேர்ந்து ஏற்படுத்தியிருக்கிற ஒரு கார்ப்பரேட். இந்த நிறுவனம் சென்ற ஆண்டு 38,500 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியது. இந்த ஆண்டு அதை விட 15% அதிகமாக இருக்கும் என்று அந்த நிறுவனம் சொல்கிறது. இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தை சாதாரண விவசாய கூட்டுறவுகள் சேர்ந்து ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதுதான் முக்கியம். சோ கூட்டுறவுனாலே ரொம்ப சின்ன ஒரு அளவுல தான் இருக்க முடியும், வளர முடியாது. இது மாதிரி நிறைய பிம்பங்கள் நமக்கு தொடர்ந்து கொடுக்கப்படுகின்றன. வளர்ச்சி என்பதை ஏற்படுத்த முடியும் என்று அமுல் நிரூபித்திருக்கிறது. இதே சமயத்துல பாருங்க, இதே ஒரு 20 ஆண்டு காலகட்டத்துல தான் மத்திய அரசு வருஷத்துக்கு 2 லட்சம் கோடி ரூபாயை மானியங்களா கொடுக்குது. குறைந்தபட்ச ஆதரவு விலை MSP, அப்புறம் கிராப்புக்கான பயிர்க்கடன்கள் அதுல மானியம், மூணாவது ஃபெர்டிலைசர்ல மானியம், நாலாவது ஃப்ரீ பவர், அஞ்சாவது இன்கம் டாக்ஸுக்கு எக்ஸம்ஷன். இந்த எந்த விதமான சலுகையும் இல்லாம தான் அமுல் இந்த சாதனையை ஒரு குறிப்பிட்ட ஏரியால நிகழ்த்தி இருக்கிறது. அது பால் உற்பத்தி. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமுலுடைய வளர்ச்சி இந்திய விவசாய வளர்ச்சியை விட 2 மடங்கு இருக்கு. ஒரு பக்கம் விவசாய வளர்ச்சி குறைந்து வருகிறது, இன்னொரு பக்கம் அமுல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுல இருந்து என்ன தெரிகிறது? விவசாயிகளே சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக வளர்ச்சியை கண்டால் நிச்சயமாக விவசாய பெரு நிறுவனங்களை நம்மால் உருவாக்க முடியும் என்பதற்கான சான்று இங்கே இருக்கிறது. இதுல எல்லா விதமான அரசியல் கருத்தியலையும் கடந்துதான் அமுல் வந்திருக்கிறது. 60கள்ல சோசியலிசம் அதிகமாக இருந்த காலகட்டத்திலையும் இந்த நிறுவனம் நல்லா தான் இருந்தது, ஆரம்பிச்சது, நல்ல விதத்துல வளர்ந்தது. 90கள்ல லிபரலைசேஷன் வந்தப்புறமும் நல்லா இருக்கு. இன்னைக்கு குளோபலைசேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் இந்த நிறுவனம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சோ நல்ல மேலாண்மை திறன் இருந்தால் நிச்சயமாக கார்ப்பரேட் முறை விவசாயிகளுக்கு பலன்களை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இப்ப நம்மளோட பயம் என்ன? பயம் என்னன்னா, விவசாயிகளுடைய பொருட்களை அவங்க இன்னைக்கு மண்டியில போய் விற்கிறாங்க. மண்டியில அவங்க வந்து அந்த ஏஜென்ட்டுக்கு அடிமையா இருக்காங்க. காசை எப்ப கொடுப்பாங்கன்ற உங்களுக்கு தெரியும். நீங்க ஊர்ல இருந்து பொருளை எடுத்துட்டு புறப்பட்டு வருவீங்க, காய்கறி வந்து புறப்படும் போது ஒரு விலை இருக்கும், செங்கல்பட்டு வரும்போது ஒரு விலை இருக்கும், இங்க கோயம்பேடு வரதுக்குள்ள அந்த விலை இறங்கி போடும். என்னன்னு கேட்டா நிறைய லாரி வந்துருச்சு, அதனால விலை இறங்கி போச்சுன்னு சொல்லுவாங்க. சோ ஒரு மணி நேரத்துல உங்க பொருளுடைய விலையை நீங்க இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்றைய விவசாயம். இதை மாத்தி அமைக்கணும்னா என்ன வழி? ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் அவற்றை கலெக்ட் பண்றதுக்கும் அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கும் கடைசியில நுகர்வோர்கிட்ட கொண்டு சேர்ப்பதற்கும் ஒரு அமைப்பு வேண்டும். அந்த அமைப்பு இதுவரைக்கும் இந்த மண்டியாக இருந்தது, கோயம்பேடு மாதிரியான சந்தைகளாக இருந்தது. இந்த சந்தைகளுக்கு பதிலாக மாற்று முறைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒரு சட்டம் வழி செய்கிறது. இந்த சட்டத்தை விட்டுருங்க, அமுல் இதை நம்ம ஊர்ல செஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆவினும் இதை செஞ்சிருக்காங்க. அப்ப ஏன் ஆவின் வந்து அமுல் மாதிரி ஆகலன்ற கேள்வியை தான் நீங்க இந்த நேரத்துல எழுப்பணும். காரணம், ஆவின் வந்து டாப்ல வந்து கம்ப்ளீட்டா கவர்மெண்ட் ரன் ஆக இருக்கு. இப்ப கவர்மெண்டுடைய அதிகாரம் வந்து அதுல அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு உள்ள வாய்ப்பு என்னன்னா, அரசு அதிகாரம் அதிகம் இல்லாத ஒரு நிறுவன முறையை விவசாயிகளே சேர்ந்து அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு முன்னோடி தான் அமுல். அது போல நம்ம ஊர்லயே ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். அல்லது ஆவினை வந்து அரசினுடைய அந்த அதிகார மையத்திலிருந்து ரிலீஸ் பண்ணி அதை விவசாயிகள் கூட்டுறவுக்கு அதை கொடுத்து அவங்களே வந்து நடத்த வைக்கணும். அல்லது புதிதான நிறுவனங்கள் எல்லா ஏரியாலையும் நம்ம கிரியேட் பண்ணி வளர்ச்சிக்கு நம்ம பாடுபட வேண்டும். ஒரே ஒரு விஷயம், இந்த 45,000 கோடி இந்த வருஷம் பண்ண போற அமுல் புதுசா மறுபடியும் என்டர் பண்றாங்க. பாலோட இது நிக்கல, பொட்டேட்டோ அந்த ஒரு ஏரியால என்டர் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா பொட்டேட்டோ ப்ராசஸிங் பிளான்ட்ஸ் ஆரம்பிச்சாங்க. உருளையை வாங்கி அதுல இருந்து ஃபிங்கர் சிப் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்ன சார் இதுல பெரிய விஷயம் சொல்லலாம், இந்த ஃபிங்கர் சிப் தான் கார்பரேட்ஸ் வந்து ஃபார்மர் கிட்ட இருந்து எடுத்து பெரிய ப்ராஃபிட்டை பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மையப்புள்ளி. நம்ம மீடியாலெல்லாம் இந்த பொட்டேட்டோ எப்படி வந்து வாங்குறாங்க, அதுல எப்படி கார்பரேட் வந்து விவசாயியை வந்து பாதிக்கிறான் அப்படின்லாம் நிறைய கருத்தியல் பண்றாங்க. அந்த இடத்துல குவைட்டா அமுல் இன்னைக்கு ப்ராசஸிங் பிளான்ட்டை செட்டப் பண்ணிருக்காங்க. இன்னும் 500 கோடி முதலீடு பண்ணி பொட்டேட்டோ வாங்கி வெளிநாட்டுல விற்கக்கூடிய அந்த ஃபிங்கர் சிப்பை நம்ம கோஆபரேட்டிவ் மூலமாவே பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. இதனால என்ன, நீங்க மெக்டானல்லையும் போய் அல்லது KFCல போய் அல்லது அந்த ஊர்க்காரன் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க விற்கக்கூடிய ஃபிங்கர் சிப்ஸுக்கு நீங்க அடிமையாக வேண்டியதில்லை. உங்க வீட்டிலேயே நீங்க பண்ணி சாப்பிட முடியும். விலை ரொம்ப குறைவாக இருக்கும், விவசாயிக்கும் நல்ல விலை கிடைக்கும். இது மாதிரியான நூத்துக்கணக்கான விஷயங்களை நிச்சயமாக செய்ய முடியும். இப்ப நடக்கிற ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ பாட்காஸ்டை நம்ம க்ளோஸ் பண்ணலாம். அமுல் இப்போ 500 கோடி ரூபாயை எடிபிள் ஆயில் பிளான்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண போகுது. இப்ப எடிபிள் ஆயில் என்னென்ன வகையான எடிபிள் ஆயில்னா groundnut, sunflower, mustard, soybean, இந்த 4 வகையான கிராப்ஸ்லயும் அமுல் வந்து கொள்முதல் பண்ணி விவசாயிகிட்டேருந்து வாங்கி அதை வந்து கூட்டுறவு முறையில எடிபிள் ஆயிலா பண்ணி பிராண்ட் பண்ணி ஜன்மை அப்படின்ற ஒரு பிராண்டை இப்ப லான்ச் பண்ண போறாங்க. எப்படி அமுல் ஒரு பெரிய சக்சஸா இருந்ததோ அதே போல இப்போ ஜன்மைன்னு அமுல் இன்னொரு பிராண்டை எடிபிள் ஆயில்ல கொண்டு வர போறாங்க. இதன் மூலமா என்ன நடக்கும், இன்னைக்கு விவசாயிக்கு இந்த எடிபிள் ஆயில் விதைகளை அவங்க வந்து உற்பத்தி செய்யும் போது அதை வந்து யார்கிட்ட போய் விற்கணும்னா கவர்மெண்ட் கிட்ட போய் MSPல தான் விற்கணும்ன்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. ஆனா அவங்க அந்த பக்கம் போகலை இது வரைக்கும். இனிமே இந்த கோஆபரேட்டிவ் மூலமா இவங்க ஒரு நல்ல விலையை விவசாயி கொடுத்து கொள்முதல் பண்ணி அதை ப்ராடக்ட் ஆக்கி சந்தைக்கு கொண்டு வர முடியும். அமுல் இன்னைக்கு 40,000 கோடி கம்பெனி. இது மாதிரியான ஒரு லெசன்ஸ் தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய இதன் மூலமாக கார்பரேட் வந்து விவசாய அழிக்கும் அப்படின்ற ஒரு அச்சத்தை நாம தவிர்க்க வேண்டும். அப்படியே ஒரு கார்பரேட் விவசாயி கிட்ட நேர்மையா இல்லைன்னா அமுல் மாதிரி இன்னும் நம்மளே கார்பரேட்டை உருவாக்கிக்கலாம், ஏற்கனவே இருக்கக்கூடிய கார்பரேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது கார்பரேட் இந்த சூழ்நிலையில வந்தா தான் நம்மளோட அவங்க வந்து பிசினஸ் பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். அதற்கான அமைப்பு தான் ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன். இன்னைக்கு ஒவ்வொரு தாலுகாலையும் எந்தெந்த ஒவ்வொரு கிராப்புக்கும் ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷனை கிரியேட் பண்ணிட்டு அந்த நிறுவனம் அமைப்பு மூலமாக விவசாயிகள் சந்தையை அணுக வேண்டும். அதற்கும் வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அமுல் நமக்கு ஒரு பாடம் அல்ல, அது ஒரு வழிகாட்டி. அந்த வழிகாட்டியை முன்னோடியா வைத்துக்கொண்டு அவங்க இன்னும் படிப்படியா என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களோ அதன் மூலமாக நிறைய கற்பினைகள் இருக்கு. அந்த பாடங்களையும் நம்ம உடனடியாக நம்முடைய ஊர்லயும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்முடைய மாநிலத்தையும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பு தான் இப்பொழுது நமக்கு முன்னாடி இருக்கிறது. தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். வருங்காலத்திற்கு என்ன மாதிரியான அமைப்பு ரீதியான மாற்றங்கள் இருக்க வேண்டும், அது எப்படி நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும் என்பதை நம்ம தொடர்ந்து இங்கு உரையாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலீட்டு களம் உங்கள் களம். நன்றி.